வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காணொலியில் நாம் விவாதிக்க போகிற விஷயம் குழந்தைங்களுக்கு இந்த சத்து மருந்து தேவையா அப்படிங்கிறது தான். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னோடய கன்சல்டேஷனில் நான் பார்க்குற பேஷண்ட்டில் ஒரு கால்வாசி பேராவது தினமும் சார் ஏதாவது சத்து டானிக் இருந்தால் எழுதி கொடுங்க சார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ உண்மையாக குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரியான சத்து டானிக்கள் உண்மையாக தேவை, எந்தெந்த வயசில் தேவை, அல்லது எது எதெல்லாம் தேவை இல்லை அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த காணொலியில் பார்ப்போம். ஸோ நீங்கள் வீட்டில் குழந்தைங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பிறந்த குழந்தையிலேருந்து ஆரம்பிப்போங்க. பிறந்த குழந்தைக்கு சத்து மருந்து தேவையா? சரிங்களா? முக்கியமான நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சார் உடம்பு ஊறுறதுக்கு ஏதாவது மருந்து கொடுங்க சார் அப்படிம்பாங்க. எங்கே ஊறுறது? நானும் காமெடியாக கேட்பேன், எங்கள் பாம்பு பள்ளி தாங்க ஊறும், குழந்தை எப்படிங்க ஊறும் அப்படிம்பேன். ஸோ அந்த மாதிரி உடம்பு ஊறுறதுக்குன்னு எந்த மருந்தும் கிடையாது. உடம்பு ஊறுறதுக்கு, அதாவது உடம்பு வெயிட்டு போடுறதுக்கு தாய்ப்பால் ஒழுங்காக கொடுக்கணும். சரிங்களா? அதில் ஏதாவது சிரமங்கள் இருந்தால் கரெக்ட் பண்ணணும். அப்புறம் 6 மாதத்துக்கு மேலே நல்ல இணை உணவுகள் நல்லா கொடுக்கணும். அவ்வளோதாங்க மேட்டரு. சரிங்களா? அதில் ஏதாவது சிரமம் இருந்தால் அப்புறம் வேறு நியூட்ரிஷனுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறது நம்ம பார்க்கலாம். மற்றபடி எந்த விதமான சத்து மருந்தும் உடல் எடையை அதிகப்படுத்த உதவாது பிறந்த குழந்தைகளுக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். Point number 1. So அப்போ பிறந்த குழந்தைங்களுக்கு உண்மையாக சத்து மருந்து என்ன தேவை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது 2 கேட்டகரியாக பிரிக்கிறோம். ஒன்று டேர்ம் பேபிஸ், இன்னொன்று ப்ரீ டேர்ம் அல்லது லோ பர்த் வெயிட் பேபிஸ். சரிங்களா? டேர்ம் பேபிஸ்னால் முழு பிரசவமாக நார்மல் எடை ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2.5 கிலோக்கு மேலே முழு பிரசவத்தில் தேதிக்கு முன்ன பின்ன பிறந்த குழந்தைங்க. இவங்க எந்த விதமான சத்து மருந்தும் தேவையில்லை. அதிகபட்சம் வைட்டமின் டி சத்து மருந்து தேவைப்படலாம். சரிங்களா? வைட்டமின் டி வந்து ஏன்னா அம்மாக்களுக்கும் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் எக்ஸ்போஷர் இல்லை. ஸோ அவங்களுக்கு வைட்டமின் டி தட்டுப்பாடு நிறைய இருக்கிறனால பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துலேருந்து 1 வயது வரைக்கும் குழந்தைங்களுக்கு வைட்டமின் டி நம்ம கொடுத்தா கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறோம். இதை தவிர பொதுவாக மல்டிவிட்டமின் இதெல்லாம் தேவைப்படாது. இரும்புச்சத்து மருந்து நம்ம தேவைன்னா குழந்தைங்களுக்கு கிளினிக்கலாக பார்த்துட்டு நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? அது வந்து குழந்தை நல மருத்துவர் முடிவு பண்ணுவாங்க. மற்றபடி ஜென்ரல் மல்டிவிட்டமின்லாம் பெரிதாக பிரயோஜனம் கிடையாது, மோஸ்ட்லி தேவையில்லை. இப்போ தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு அம்மாவோட உணவுலாம் கரெக்டாக இருக்குன்னா, இல்லை அப்படியே இனிஷியலாக அம்மாவோட உணவு சரியில்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு இது கொடுக்கறதுனா தப்பு இல்லை. மற்றபடி மல்டிவிட்டமின்லாம் தொடர்ந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது டேர்ம் பேபிஸ். ஆனால் ப்ரீ டேர்ம் பேபிஸ், எடை கம்மியாக அல்லது வந்து லோ பர்த் வெயிட் பேபிஸ், அதாவது வெயிட் வந்து 2.5 கிலோ கம்மியாக இருக்காங்க அல்லது குறை பிரசவத்தில் பிறக்கிறாங்க, சரிங்களா, குறை மாதத்தில் பிறக்கிறாங்க, இந்த மாதிரியான குழந்தைங்களுக்கு கட்டாயம் சில supplements தேவை. அவங்களுக்கு மல்டிவிட்டமின் தேவை, அவங்களுக்கு கால்சியம் சப்ளிமெண்ட் தேவை, அவங்களுக்கு இரும்புச்சத்து சப்ளிமெண்ட் தேவை. இந்த மற்ற குழந்தைங்கள மாதிரியே விட்டமின் D3 மாதிரியான சப்ளிமெண்ட்டும் தேவை. ஸோ இவங்களுக்கு கட்டாயம் இந்த மாதிரி சப்ளிமெண்ட்லாம் கட்டாயம் தேவை. ஸோ இதை வந்து மருத்துவர் பரிந்துரைப்பாங்க, கட்டாயம் எடுத்துக்கணும். ஸோ உடல் எடை நார்மல் அல்லது உடல் எடை கம்மி, அது முழு பிரசவம் அல்லது குறை மாதத்தில் பிரசவம், இதை வச்சு தான் பிறந்த குழந்தைங்களுக்கு சப்ளிமெண்ட் இல்லையா தேவையா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறோம். மற்றபடி சும்மா ஜீரண மருந்து அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஏற்கனவே நாம் சென்ற காணொலிகளில் நம்ம இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த கேட்டகரி, பெரிய குழந்தைங்களுக்கு பொதுவாகவே ஏதாவது சும்மா ஏதாவது ஒன்று சத்து மருந்து தேவையா, சும்மா ஏதாவது ஒரு சத்து மருந்து தேவையா அப்படின்னா இதில் ரெண்டு விஷயங்க. ஜென்ரல் மல்டிவிட்டமின் சத்து மருந்துகள் அப்படிங்கிறது தான் பொதுவாக சத்து மருந்துகள் அப்படின்னு நம்ம ஊரில் புழக்கத்தில் இருக்குது. மல்டிவிட்டமின் சத்து மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான குழந்தைங்களுக்கு இது தேவைப்படாதுங்கிறது தான் உண்மை. யாருக்கு உண்மையாக அந்த மல்டிவிட்டமின் தேவை அப்படின்னா நம்பர் 1, அதாவது கன்வாலசன்ஸ் ஃப்ரம் அன் இல்னஸ் அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு நோய் ஏதோ ஒன்று பாதிச்சிருக்காங்க, சரிங்களா? இப்போ ஒரு டெங்கு காய்ச்சல் வந்திருக்கு, ஒரு தீவிர வைரஸ் காய்ச்சல் வந்திருக்கு, அவங்களுடைய உணவு எல்லாம் பயங்கரமாக பாதிச்சிருக்கு, ஒரு 1 வீக் மேலே எதுவுமே சாப்பிடாமல் இருக்காங்க. அந்த ரெக்கவரி ஸ்டேஜில் சில குழந்தைங்களுக்கு தேவைப்படலாம். அதுவுமே நாங்கள் பொதுவாக எல்லாத்துக்குள்ளாம் பரிந்துரைக்கிறது கிடையாது. ரொம்ப அவங்களுடைய நியூட்ரிஷன்லாம் பாதிச்சிருக்கு அப்படின்னா ரெக்கவரி ஸ்டேஜில் நாங்கள் பரிந்துரைப்போம். மற்றபடி ஒரு மைல்டான வைரல் இன்ஃபெக்ஷனுக்குலாம் தேவைப்படாது. இரண்டாவது, ஏதாவது பர்டிகுலர் இப்போ சத்து குறைபாடு சில குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா வாய்ப்புண்ணு வரும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜென்ரல் ஒரு இது இருக்குது, அல்லது வேறு ஏதோ ஒரு சின்ன சின்ன வைட்டமின் குறைபாடுகளுக்கான அறிகுறிகள் அந்த குழந்தைங்களுக்கு இருந்தால் அவங்களுக்கு தேவைப்படும், சரிங்களா? அதில் ஒன்றும் டவுட் இல்லை, மல்டிவிட்டமின் அந்த மாதிரி. மூணாவது, மால் நியூட்ரிஷன் இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா என்னென்னா, அவங்க வயதுக்கு ஏற்ற எடை, அவங்க உயரத்துக்கு ஏற்ற எடை இல்லாமல் ரொம்ப மெலிஞ்சு காணப்படுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி மால் நியூட்ரிஷன் அந்த காலத்தில் மால் நியூட்ரிஷன் ரொம்ப அதிகம். அதனால் எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த காலத்து குழந்தை நல மருத்துவர்கள் சத்து மருந்து எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மால் நியூட்ரிஷன் தான் அதிகம் இருக்குது. ஆல்ரெடி ஓவர் நியூட்ரிஷனில் பசங்க சுற்றிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பெரிதாக சத்து மருந்துகள் தேவை. உண்மையாக எப்போ தேவை தேவையில்லைன்னு குழந்தை நல மருத்துவர் முடிவு பண்ணுவாங்க. ஸோ ஜென்ரல் மல்டிவிட்டமின் மருந்துகள் எப்போ தேவை தேவையில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை தவிர ஒரு ஹெல்த்தியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு சும்மா மல்டிவிட்டமின் கொடுத்தா பசி அதிகமாகிறதோ அதெல்லாம் எதுவுமே அதிகம் ஆகாது. ரெண்டாவது, ஆனால் வேறு என்ன சத்து மருந்துகள் தேவை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் நிறைய பேர் தவற விடுறாங்க, சரிங்களா? இரும்பு சத்து பற்றாக்குறை நம்ம ஊரில் இப்போ ரொம்ப ப்ரிவலண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா பொதுவாக குழந்தைங்க பார்த்தா குண்டு குண்டாக நிறைய இப்போ குழந்தைங்க வந்தாலும் உண்மையாக அதில் சத்துக்கள் இல்லை. ஒரு நல்ல ஒரு நான்வெஜ் சாப்பிட்றதில்ல, கீரைகள் சாப்பிட்றதில்ல, சைவத்துலேயும் கீரை ஒரு சுண்டல் பயிர் வகைகள் அல்லது முளைக்கட்டி பயிர் வகைகள் சாப்பிட்றதில்ல. ஸோ சைவ சோர்ஸும் கிடையாது. நான்வெஜ் இந்த குழந்தைங்க ஃபுல்லாக எல்லாம் சில்லி சிக்கன் தான் சாப்பிட்றாங்க, அல்லது குழம்பு வச்சு 4 இட்லி தான் போட்டு தாக்குறாங்க. ஆனால் ஒரு ஈரலோ அந்த மாதிரி சத்துள்ள உணவுகள் சாப்பிட்றதில்ல. ஸோ குண்டாக இருக்காங்க. அதில் சில குழந்தைங்க பயங்கரமாக மாட்டுப்பால் ஒரு நாளைக்கு தம்மஸ் தோனி மாதிரி 1 லிட்டர் 1.5 லிட்டர் குடிக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் குண்டு குண்டாக இருக்காங்களே ஒழிய உள்ளே எந்த சத்துக்களும் இருக்கல. நிறைய பேர்த்துக்கு அனீமியா வந்து பயங்கர ப்ரிவலண்ட்டாக இருக்குது, சரிங்களா? ரத்த சோகை வந்து பெரும்பாலும் சும்மா செக் பண்ணால் 9, 8 அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம். ஸோ இரும்புச்சத்து டானிக் வந்து கட்டாயம் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு தேவைப்படும். இதை குழந்தை நல மருத்துவர் பார்த்துட்டு முடிவு பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கு பேலர் அல்லது அனீமியா அதாவது அறிகுறி இருக்கான்னு உங்களுக்கு முடிவு பண்ணிவிட்டு அவங்க வந்து பரிந்துரைப்பாங்க. ஸோ இரும்புச்சத்து டானிக் நிறையா குழந்தைங்களுக்கு தேவைப்படும். ஈவன் நிறைய பேர் சார் பசிக்குது சார், பசி எடுக்க மாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது பசிக்கு ஏதாவது மருந்து கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க.
ஆனால் அதுக்கு கூட நிறைய டைம் வந்து இரும்புச்சத்து டானிக் நாங்கள் நிறைய டைம் கொடுப்போம். ஆக்சுவலாக உண்மையாக பற்றாக்குறை இருக்கிறவங்க அதை கொடுக்கும்போது நிறைய முன்னேற்றம் வரதை பார்த்துருக்கோம். அது நிறைய டைம் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஒரு 2 மாதம் அல்லது 3 மாதம் உங்களுக்கு நல்ல ஃபுட் இல்லை, ஒரு ரத்த சோகை வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ஒரு ப்ரிவென்டிவாகவே இரும்புச்சத்து டானிக் கொடுக்கறது தவறில்லை அப்படின்னு ஒரு கன்சென்சஸ் இருக்குது குழந்தை நல மருத்துவர்கள்கிட்ட. ஸோ அதனால் அந்த மாதிரி இரும்புச்சத்து டானிக் கொடுக்கலாம். ஜென்ரல் மல்டி விட்டமின் பொதுவாக தேவையில்லை, உண்மையாக தேவைன்னா மட்டும்தான் குழந்தைங்க டாக்டர் பரிந்துரைப்பாங்க. மற்றபடி நிறைய பேர் சும்மா கை கால் வலி அதுக்கு கால்சியம் மருந்து எடுக்கிறது, இந்த போன் வீக்னஸாக இருக்குது அப்படின்னு கால்சியம் மருந்து எடுக்கிறது, அதெல்லாம் தேவையில்லைங்க. அதெல்லாம் எந்த பெருசாக நயா பைசா பிரயோஜனம் கிடையாது. அதெல்லாம் உண்மையாக ஏதாவது பர்டிகுலர் சில காரணங்களுக்கு ரிக்கெட்ஸ் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா மட்டும்தான் மருத்துவர் பரிந்துரைப்பாங்க. சும்மா ஏதோ ஒரு சத்து மருந்தெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தைங்களுக்கு எப்போ சத்து மருந்து தேவை தேவையில்லை, என்ன மருந்து தேவை தேவையில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதே மாதிரி பெரிய குழந்தைங்களுக்கும் எப்போ தேவை தேவையில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு வெயிட் ஏற மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் சத்து மருந்து கேட்கறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? உண்மையாக வெயிட் ஏற மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று, அப்புறம் சரியாக சாப்பிட்றது இல்லைங்கிறது ஒன்று. இந்த ரெண்டு காரணங்களுக்கும் எந்த சத்து மருந்தும் வேலை செய்யாதுங்கிறது தாங்க நிதர்சனமான உண்மை. வெயிட் ஏறுறதுக்கு நாம் கலோரிகள் அதிகப்படுத்தணும். ஆல்ரெடி நான் முந்தைய காணொலிகளில் நான் பேசியிருக்கேன், குழந்தைங்களுக்கு எப்படி எடை ஏற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? வெயிட் ஏறுறது நம்ம கலோரிகள் அதிகம் பண்ணணும், எனர்ஜி டென்ஸ் ஃபுட்ஸ் கொடுக்கணும், நியூட்ரியன்ட் டென்ஸ் ஃபுட்ஸ் கொடுக்கணும். அதில் தான் வெயிட் ஏற்ற முடியும். அதே மாதிரி பசி அதிகம் பண்ணுறது அப்படின்னு ஒரு கான்செப்டே கிடையாது. அதே தான் எனர்ஜி டென்ஸ் ஃபுட்ஸ் கொடுத்தா தான் நம்ம வெயிட் ஏற்ற முடியும். மற்றபடி உண்மையாக மக்கள் கேட்குற காரணம் இதெல்லாம் தான். ஆனால் இதுக்கு சத்து மருந்து பயன்படாது. உண்மையாக சத்து மருந்து எங்கே பயன்படும் அப்படிங்கிறதுக்கான காரணங்களை நான் அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த காணொலி கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.